எங்க அந்த பொருளாதார தடை வன்னியில் இருக்கைக்கெல்லாம் மக்கள் தேசிய உணவு.
ஆ
இதுக்கும் ரோட்டு வழியாக அப்படியே கரை வழியாக போனால்
இப்போ ஏன் இவ்வளோ போத்தல் இதெல்லாம் அப்படி டேமேஜாக இருக்குது? ஆகல இடம் எந்த இடமா? அப்போ
இதெல்லாம் கடல்ல அலம்பில்.
இது எல்லாம்
வணக்கம் சொல்லல, வணக்கம் சொல்லல.
உறவுகளுக்கு வணக்கம்.
ம் ஓ
சுடுதண்ணி இருக்குல்ல, சுடுதண்ணிக்கு இதை போட இதெல்லாம் செத்துருக்கணும்.
ம் ஆ
இப்போ இப்போ இப்படி பிரிக்கலாம், ஏதோ அடைஞ்சிடும். இந்த
அதெல்லாம் லைட்டுகள்.
லைட். இப்போ சரி, இவர் மலேசியாவில் இருந்தவர்.
ஆ
மலேசியாவில் இருந்து நிறைய ஆல்பங்கள் செய்து அங்கே ஒரு பெரிய கடையில் வேலை செய்து இப்போ வீட்டை வந்து வெளிநாட்டு சம்பளத்தோட இருக்கிற மாதிரி.
ஆ
அப்போ இன்றைக்கு கடல் கொஞ்சம் அமைதியாக இருக்கு.
ஆ ம்
இந்த தாளமுக்கத்துக்கு பிறகு கொஞ்சம் இந்த பனி பெய்கிற ஒரு குணம் மாதிரி ஒரு மம்மலாக இருக்குது பாருங்க கடல். இந்த இடம் வேறு இப்போ நாங்கள் செம்மலைன்ற முதலாம் ரோட்டில் நிற்கிறோம், முதலாம் வீதியில் அலம்பில்.
ம் வணக்கம் சொல்லல, வணக்கம் சொல்லல.
உறவுகளுக்கு வணக்கம்.
ம்
நாங்கள் இப்போ அலம்பிலுக்கு அடுத்தது எங்க செம்மலை கிராமம் ஆரம்பம் ஆரம்ப ரோட்டில் நிற்கிறோம்.
ஆ ம்
ஆரம்ப ரோட்டில் இப்போ கடற்கரைக்கு நோக்கி வந்து கொண்டு இருக்கிறோம். பார்ப்போம் வாங்க, கடற்கரை ஒருக்கா பார்ப்போம்.
எப்படி இருக்கண்டு?
கடற்கரை இது ஒரு பெரிய கடற்கரை. இது எங்கண்ட காரைநகர் பீச் இல்லை, காரைநகர் பீச் கஜனா பீச்சும் இல்லை.
ஆ கசருனாவும் இல்லை. ம்
அதுன்னு சொன்னால் கொஞ்சம் நடந்து போகலாம். வெள்ளத்துறையெல்லாம் கல் கிடக்கும், கொஞ்சம் நடந்து போகலாம்.
ம்
இது கரையில் இறங்கினாலே ஆளை கொண்டு ஓடும்,
நடந்து போனா நடந்து போய்கொண்டே இருக்க வேண்டியதுதான் உள்ளுக்கு.
நடந்து போய்கொண்டே இருக்க வேண்டியான். அப்போ இன்றைக்கு கடல் கொஞ்சம் அமைதியாக இருக்கு.
ஆ ம்
இந்த தாளமுக்கத்துக்கு பிறகு கொஞ்சம் இந்த பனி பெய்கிற ஒரு குணம் மாதிரி ஒரு மம்மலாக இருக்குது பாருங்க. கடலை பாருங்க, ஒரே மப்பு குணம் மாதிரி கிடக்கு.
ம்
கடல் அமைதியாயிடுச்சு. இது கடல் அடி என்றது இல்லை, இது அமைதி என்றான் சொல்லுவாங்க சொல்லுவாங்க இங்கே.
ஆ
அப்போ எங்களுக்கு பார்க்க கடல் அடிக்கிற மாதிரி தான் கிடக்குது.
இவ்வளோ ஆழமான கடல் இல்லைண்ணே,
ஆனால் இது ஆழமான கடல், இது பெருங்கடல். இந்து மா சமுத்திரத்தில் குளிக்கிறது கஷ்டம்.
குளிக்கல தானே?
நம்பி இறங்கக்கூடாது, இழுத்து கொண்டு போயிடும்.
குளிக்கிறதுக்கு அங்கே அந்த கல் பக்கம் இருக்குன்றாலும் பயம்.
நாங்கள் இருந்தா இழுத்து கொண்டு போயிடும்.
ஆ
ஓ சுழி மாற நேரத்தில் சுழியல் வரும் கமலம்.
சுழியா?
அதான் நான் அந்த தாளமுக்கத்துக்குள்ள ஒரு வீடியோ விட்டுறாங்க, முள்ளத்தில் குளிக்கிறதுக்கு போக வேண்டாம்.
ஏன் இவ்வளோ போத்தல் இதெல்லாம் அப்படி டேமேஜாக இருக்குது? ஆகல இடம் எந்த இடமா? அப்போ
இதெல்லாம் கடல்ல கடல்ல வந்து அடையுது.
இது எல்லாம் கடல் அலைக்கு அடிச்சு கொண்டு வந்து வெளியில போடுறது.
ஆ குப்பையில் என்ன?
இது போன அடிக்கு வந்தது எல்லாம்.
ம் கடல்ல வந்து அடையுது.
இந்த குப்பையிலாமா?
இந்த இதெல்லாம் குப்பை. கடல்ல இவ்வளவு சாமானும் கடல்ல எறிகிற சாமானும் திரும்ப வருது.
ஆ ரிட்டர்ன்.
எங்கள்ட மக்கள் எறிஞ்சு இங்கே பாருங்க, இவ்வளவு கடலோரம் இப்படியே மாசுபட்டு போய் தான் கிடக்கு. இது மாசுபடுற இதுவும் ஏதோ அடைஞ்சு கிடக்கு. இந்த
அதெல்லாம் லைட்டுகள்.
லைட் வரையோட லைட் கப்பலில் கிடக்கிற கழிவு சாமான்களை அவங்க போடுறது அதோடெல்லாம் இப்படி வந்து கடலை பாருங்க, இப்படி அழியணும்.
ம் ஆழமான, மிகவும் ஆழமான கடல் பகுதி என்ன?
ஆழமான கடல் பகுதி.
இங்கே நம்பி குளிக்கலாதாம். Mullaitivu செம்மலை பகுதியில் இருக்கிற கடற்கரை.
சுத்தமா அடி இல்லை.
ஆ அமைதியாக இருக்கு என்ன?
நண்டு பொந்து நல்ல இந்த இருந்த பொந்து நண்டு
ஆ ஆ ஆ
ஏரல் வருமோடா? வாரம் ஏரல் இது சாப்பிடுவேன் வாக்கள்.
ஆ தெரியும் தெரியும். அந்த இதில் கிடக்குமா என்ன?
ஓ இது போல சாப்பிடுவேன். இன்னும் நல்லா இருக்கும் இந்த இடம். ஏரல் வரக்கூடாது. எடுக்கிறது இதை பாருங்க, இது
இது சாப்பிட்ற.
ஏரல். இது ஏரல் என்று சொல்லுவினோம், சில பேர் மட்டி என்று சொல்லுவினோம் நினைக்கிறேன்.
ஆ
இது எங்கள்ட முல்லைத்தீவுல ஏரல் என்று தான் சொல்றோம்.
ம்
இதை என்ன செய்யணும்னு சொன்னால் நிறைய கரை இல்லா காலங்களில் இதை கொண்டு சுடுதண்ணி இருக்குல்ல, சுடுதண்ணிக்கு இதை போட இதெல்லாம் செத்துருக்கணும்.
ஆ ம் ஓ ம் ஆ
இப்போ இப்போ இப்படி பிரிக்கலாம். அது இந்த சிப்பி ரெண்டும் சுடுதண்ணிக்க போட்ட அப்புறம் இப்படி பிரியும்.
ஓ ஓ ஆ ஆ
பிரிஞ்சா உள்ளுக்கு தசப்பகுதி. அதை எடுத்து வட்டுக்காய் வட்டுக்காய் இல்லை கத்தரிக்காய் போட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவோம்.
ஓ டேஸ்டாக இருக்குமே என்ன?
நல்ல டேஸ்டாக இருக்கும்னு சொல்லுவோம். நல்ல ஒரு கறி. கஷ்டப்பட்ட மக்களோடு முந்தி இதையே சாப்பாடாக இரு இருக்கிற மக்களும் அந்த பொருளாதார பிரச்சனைகள் எங்கண்ட அந்த பொருளாதார தடை வன்னியில் இருக்கைக்கெல்லாம் மக்கள் தேசியணும்.
ஆ ஆ
இதுக்கும் ரோட்டு வழியாக அப்படி கரை வழியாக போனால் வட்டுக்காய் இருக்கு, இந்த சின்ன கத்திரிக்காய் வட்டுக்காய்.
ஆ ஓ மஞ்சள் கலரில்
ஆ அதை பிடுங்கி சேர்த்து போட்டு அந்த அதை குத்தி போட்டு அந்த கொட்டையெல்லாம் எடுத்து போட்டு வச்சு ஒரு குழம்பு வச்சால் தட்டமாக இருக்கும். இப்போ நல்ல ஒரு சாப்பாடு. இதை நாங்கள் இப்போ விடுவோம். உயிர் ஏன் வந்து இதை நாங்கள் சாப்பிடுவான். இது போட்டு முண்டை வச்சு நாங்கள் ஒன்றும் செய்யலாம் தானே. சாப்பிடும் எடுக்கலாம், நிறைய எடுக்கலாம்.
எடுக்கலாமே என்ன?
ஒரு நேரத்தில் காலுக்கு அப்படி இப்படி செய்த உடனே அஞ்சாறு வரும்.
ஆ
ஓ இப்போ கொஞ்சம் சீசன் குறைவு கூடாது.
எடுத்து விற்கிறவங்களும் இருக்காங்க.
எடுத்து விற்கிறது வியாபாரம். சந்தையில் போய் இதெல்லாம் விற்பாங்க.
ஒரு நாளைக்கு இருபது கிலோ முப்பது கிலோ தோன்றவங்க எல்லாம் இருக்காங்க.
ஆ இருபது முப்பது கிலோ தோன்றதும் இருக்குது.
ஆ
ஒரு கிலோ அப்படி போகுது இப்போ அஞ்சூறுரூவா,
ஒரு இருநூறு முந்நூறு ரூபாய்க்கு விற்பாங்க.
இருநூறு இருநூறு முந்நூறுவானா பரவாயில்ல.
ஆ
இப்போ கஷ்டப்பட்ட கரைக்கு தேடி தெரியாமல் நல்ல கரை தானே.
ம்
அப்போ இதை நாங்கள் விட்டுடுவோம். இப்போ கடற்கரையில் இந்த கடலை பார்க்க தெரியுது தானே ஆழம் அப்படி என்று.
இப்போ கடலடி குறைவுன்று சொல்கிறாங்களா, அமைதியாக இருக்குன்றாங்க. ஆனால் பார்க்கவே பயங்கரமாக தான் இருக்கீங்க. இது அமைதியாக இருக்காமன்றாங்களா?
இது கடல் அமைதி,
அப்போ ஆக்ரோஷமாக இருந்தால் எப்படி இருக்கும்?
கடல் அமைதியே இதுதான்.
அமைதியான கடலே இதுதான். ஆக்ரோஷம் என்று சொன்னால் பார்க்க பயங்கரமா இருக்கும்.
போகும் அலை.
பெரிய
ஆ
அந்த சைக்கிள் நிற்கிற இடம் வரைக்கும் அலை போகும்.
அலையா உயரும்
தண்ணி வருமா?
அலை அலை அடிச்சு வரும். இப்ப இப்ப இவ்விடத்த வருது இல்லை நிறைய, அது மாதிரி அங்க வரும் நிறைய.
ஆ
இங்கே இரவில் எல்லாம் இங்கே அடிச்சிருக்கு. இங்கே இங்கே அடிச்சிருக்கு. சிப்பி வந்து அங்க அந்த சைக்கிள் இருக்கிறது போகும்.
ம் ம்
ஓ போ நைட்ல போ.
ஓ அப்படி வரக்கூடிய ஒரு இடம் தான் இது. அமாவாசை தான் நேற்று. அமாவாசைக்கு கொஞ்சம் கூட அலிகள் அடிக்கும். கொஞ்சம் தெளிவா இருக்கு. எனக்கு கலக்கல் குறைஞ்சிருக்கு.
ஓகே, நாங்கள் இன்றைக்கு செம்மலை பக்கத்தில் இருக்கிற கடற்கரையும் வந்துட்டோம்.
வந்துட்டோம்,
நிறைய இடங்கள் இன்றைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கிறோம் நேற்று இன்றைக்கெல்லாம்.
நிறைய இடங்கள் பார்த்துட்டோம். இனி இறுதியாக எங்களுடைய பயணம் வட்டுவால் பாலம்.
ஆ
வட்டுவால் பாலத்துடன் எங்களுடைய பயணம் ஜாலை நோக்கி ஆரம்பமாகும்.
ம் ம் அண்ணா இங்கே உயர்ந்து நிமிர்ந்து பாருங்கண்ணா.
அதில் இப்படி திரும்பி வாங்க,
இவர் இப்போ இவர் மருமகன்.
சொல்லுங்க. ஆ
இவர் இப்போ செம்மலை கிராமத்தில் ஒரு பிரபல்யம் பெற்ற ஒரு போட்டோகிராஃபர்.
ஆ ஆ ஆ வெளிநாடுகளுக்கெல்லாம் செய்து
மற்றது வெளிநாடுகளுக்கெல்லாம் இங்கேருந்து ஆல்பம் செய்து அனுப்பக்கூடிய ஆஸ்திரேலியா, மலேசியா அங்கேருந்து ஓடர்கள் வேற வீட்டிலேருந்து இவர் இப்போ செய்து, இவர் மலேசியாவில் இருந்தவர்.
அனுப்ப. ஆ
மலேசியாவில் இருந்து நிறைய ஆல்பங்கள் செய்து அங்கே ஒரு பெரிய கடையில் வேலை செய்து இப்போ வீட்டை வந்து வெளிநாட்டு சம்பளத்தோடு இருக்கிற மாதிரி ஓ மலேசியா ஆஸ்திரேலியாவிலேருந்து அனுப்புவார்கள்.
ஆ <laughs> ராஜ வாழ்க்கை.
இவர் இங்கேருந்து ஆல்பத்தை செய்து அனுப்புவார்.
ஆ
இப்போ செம்மலை கிராமத்தில் கல்யாணோடு பூப்புனித நீராட்டு விழா எல்லாத்துக்கும் போட்டோகிராஃபராக இருந்து ஆல்பம் எல்லாம் ஆல்பம் தரமான ஆல்பமாக இருக்கும். அந்த ஆல்பத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில ஓட கொடுப்பீர்கள். வேணுமெண்டா நாங்கள் பேருந்து இந்த இதில் இவற்றை நம்பரை தரோம்.
எல்லாம் போட்டு விட்றோம், டீட்டெயில்ஸ் போட்டு விட்றோம், தொடர்பு கொள்ளுங்க.
இவரோட தொடர்பு கொண்டீங்கன்றால் நிறைய இப்போ மூன்றரை நாலு லட்சம் ரூபா பொறுமதியான கமராவையும் எடுத்து தொழில் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ ம்
ஒரு நம்பிக்கையான ஒரு தொழிலாளி, நம்பிக்கை மக்களுக்கு நம்பிக்கையானதும் என்னென்னு சொல்கிறது அன்பாக பழகக்கூடியதும் நிறைய திறமையான ஒரு போட்டோகிராஃபர் என்று தான் நான் சொல்லிக் கொள்வேன்.
ம் ம் மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறார். கண்டக்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் கண்டக்ட் பண்ணுங்க.
மலேசியாவிலேருந்து கண்டக்ட் பண்ணுங்க, கீழே நாங்கள் நம்பரை போட்டுவோம்.
எஸ்.
நன்றி.